தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அவ்வல பைத்தின் உதிய லின்னாசி லல்லதி பி பக்கத்து முபாரக்கும் வஹுதல் லில் ஆலமீன். சதகல்லாஹுல் அலியில் அலீம். 1989 கலைஞர் கருணாநிதி மூணாவது முறையாக முதலமைச்சராக வரும்போது அவருக்கு முக்கியமான கட்டடங்களை கட்டி கொடுக்கக்கூடிய, குறிப்பாக சிலைகளை அமைத்து கொடுக்கக்கூடிய கணபதி ஸ்தபதி அவரை கூப்பிட்டு, எப்போ பார்த்தாலும் வடக்கு வாழ்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அண்ணாவும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, ஆனால் தெற்கு வாழணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் தெற்கிலிருந்து இமயமலையை நோக்கி பார்க்கும்படி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். எனவே தென்குமரி எல்லையிலே திருவள்ளுவரை உயரத்தில் நிறுத்தி அவருடைய பார்வையை இமயத்தை நோக்கி இருப்பது போன்று அமைக்க வேண்டும். அப்படியானால் இந்தியா தென்புறத்தில் தொடங்கி இங்கிருந்து தான் வடக்கை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த அமைப்பிலே எனக்கு நீங்கள் திருவள்ளுவருடைய அந்த சிலையை அமைச்சு தரணும் அப்படின்னு கேட்டார் அப்படின்னு ஒரு செய்தி. அதற்கான அந்த அடிப்படை செய்திகளில் அது சம்பந்தமான செய்திகள் எழுதும்போது இது ஒரு செய்தி படிக்க முடிஞ்சது. உண்மையிலேயே எங்கிருந்து தொடங்கணுமோ அங்கிருந்து தொடங்கியிருக்கு, அவ்வளோதான். தெற்கிருந்து தொடங்கணும், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து தொடங்கி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் வர்றவங்க பூரா சொல்லிட்டாங்க. அவர் ஜலீல் அசத் சொன்னார், அவர் சம்சுத்தீன் ரியாஜி. அதனால் இப்போ இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மாவட்டம் ஒரு பக்கத்தில் போனீங்கன்னா சுசீந்திரம் தாண்டி அந்த பக்கமாக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த பக்கத்தில் தூத்துக்குடி மாவட்டம் வந்துடும். இந்த பக்கத்தில் காவல் கிணறு வழியாக போனீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த 2 திறப்பு விழா அது இந்த 2 மாவட்டங்களிலும் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொண்டு ஒரு அடையாளத்தை இங்கே நாம் கட்டமைக்கிறோம் என்பதை மட்டும் சொல்லி நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். உலகத்தில் சில முக்கியமான கட்டிடங்களுக்கு பெயர் உண்டு. அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு பெயர் வெள்ளை மாளிகை. இந்தியாவில் ராஷ்டிரபதி பவன் பொதுவாக சொல்லிடுவாங்க, ராஷ்டிரபதினாலே ஜனாதிபதினு அர்த்தம். ஆனால் அங்கே மட்டும் அதுக்கு ஒயிட் ஹவுஸ்ன்னு பேர். அதுக்கு கூட கேட்ட அண்ணாட்ட கேட்டாங்களா, ஏன் ஒயிட் ஹவுஸ்ன்னு பேர் வச்சிருக்காங்க, அது உள்ள கருப்பர்கள் போக முடியாது, அதனால ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்லி அவர் தன்னுடைய பாணியிலே சொன்னார். ஆனாலும் கூட அமெரிக்காவினுடைய மாளிகைக்கு ஒயிட் ஹவுஸ் என்று உலகம் பூராவும் பேர். ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி மாளிகைக்கு கிரெம்ளின் மாளிகை என்று பெயர். இந்தியாவிலே இன்ஷா அல்லாஹ் அது தமிழகத்திலிருந்து தொடங்குகிறது. தாருல் உலமா என்கின்ற ஒரு பெயர் இன்ஷா அல்லாஹ் இந்தியா முழுவதும் கிளம்புகிறது. அது கன்னியாகுமரியிலிருந்து கிளம்புகிறது, அது தெற்கிலிருந்து கிளம்புகிறது. மாவட்டங்கள் தோறும் எங்களுடைய தலைவரும் செயலாளரும் பொருளாளரும் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நீங்கள் திறப்பு விழாக்களை மட்டுமே நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள், வேறு நிகழ்ச்சிகளை உங்களால் நடத்த முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்குள்ள காலம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கால் விரைவில் வரும். அதனுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய உலமா பெருமக்கள் யூசுப் சிராஜி ஹஸ்ரத் சொன்ன மாதிரி உலமா உமராக்களும் சேர்ந்து இந்த பணியை நீங்கள் செய்து எங்களை எல்லாம் அழைத்திருக்கின்றீர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்ன உள்ளார்ந்த நோக்கத்திற்காக இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் முழுமை பெற்று சமுதாயத்திற்கும் உலமாக்களுக்கும் சிறந்த பயனுள்ள கட்டிடமாக இது காலம் தொட்டு நின்று நிலங்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லா.